அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு புதனால் நிகழப்போகும் அதிசயம். எதிரியின் திட்டம் அறிந்து செயல்பட வைக்கும் புதனால் மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புதன் பெயர்ச்சி காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன குரு பகவானும் கடகத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்து சஞ்சரித்தாங்க. தற்போது புதன் பகவான் சூரியனின் ஆட்சி வீடான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியன் மற்றும் கேதுவோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். இதன் காரணமாக கன்னிராசியில் செவ்வாயும் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் ரீதியாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகை ஜோதிட சாஸ்திரத்தின்படி புதனை வித்தைக்காரகன், வித்யாகாரகன் என்று சொல்வார்கள். மாதுளக்காரகன் என்று சொல்லும் வழக்கமும் உண்டு. அது மட்டுமில்லாமல் புதனை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதக குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம். செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாகும். மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார். மீனத்தில் நீச்சம் அடைகிறார். அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழ்கிறார். அப்படிப்பட்ட புதன் பகவான் நாம் எவ்வாறு வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகம். அது மட்டுமில்லாமல் ஆறு லக்னங்களில் பிறந்தவர்கள் புதனின் வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் சு ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்னையில் இருப்பவர்கள் போரூரில் இருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூர் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என கூறப்படுகிறது. அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு புதன் பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். ஆறுக்கு அதிபதி எட்டில் வருவது நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குறிப்பாக கெட்ட கெட்டிடில் கெட்டிடும் ராஜ யோகம் என்பதற்கு ஏற்ப மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி மகர ராசினியர்கள் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா மாமன் மைத்துனர் வழியில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறுங்க. தாய் வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்குங்க. கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட இருக்கீங்க. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஊர் மாற்றம் கூட அமையலாம். இந்த மாற்றங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றியும் கிடைக்க இருக்கு. அதில் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டாலும் கூட அது உங்களுடைய நன்மைக்கு என்பதை உணர்ந்து பொறுமையாகவும் நிதானமாகவும் காத்திருப்பது அவசியங்க. அதே போல மகர ராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர் நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல விலகி சென்ற உடன்பிறப்புகள் விரும்பி வந்து இணைய இருக்கிறாங்க. பொது வாழ்வில் மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். இதுவரை நீங்கள் எதிர்பார்த்த பொறுப்புகள் இப்போது உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது சனி உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவரோடு கூட ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். ராகுவை போலவே கொடுப்பாரும் இல்லை என்பார்கள். அந்த அடிப்படையில் உங்களுடைய ராகுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மகர ராசினியர்களுக்கு வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. ராசிநாதன் வக்ரகதியில் இருப்பதால் வரவுக்கேற்ற செலவுகள் ஏற்படதாங்க இருக்கு. இந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. குறிப்பா தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படை ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் அதே போல ஒரு சிலருக்கு ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இடர்பாடுகளுக்கு நடுவில் முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்றாலும் வருமானம் பற்றாக்குறை ஏற்படாது. இது போன்ற வக்ர காலங்கள் இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வளம் என்பது சிறப்பாக இருக்குங்க. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை உயர்வதற்கான வழியை நீங்கள் கண்டறிந்து அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றி காண இருக்கீங்க. எதிர்காலத்தை பற்றிய பயம் அகலுங்க. வியாபாரம் வெற்றி நடை போட இருக்கு. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வளர்ச்சி அதிகரிக்கும் நேரம் இது என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளும் போது நிச்சயம் முன்னேற்றம் உண்டு என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இடம் வாங்குவது, பூமி வாங்குவது போன்றவற்றில் ஆர்வம் காட்டுவீங்க. கட்டிடம் கட்டும் பணி உங்களுக்கு தொடருங்க. அதாவது புதிதாக இடம் வாங்கி வீடு கட்டுவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு சுக லாபாதிபதி செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்றுதாங்க என்று தாங்க சொல்ல வேண்டும். சனி ராகு தோஷங்களை எதிர்கொள்ளும் உத்வேகத்தை தருங்க தரும் அமைப்பு உள்ளது. ஆறில் குரு அமர்ந்தாலும் மூன்றுக்கு உடையவன் ஆறில் அமர்வதால் நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. அதோடு தன குடும்ப ராசியை பார்வையிடுவதாலும் பனிரெண்டுக்குரியவர் ஆறில் மறைந்து பனிரெண்டாம் இடத்தை பார்வை இருப்பதாலும் உடலில் சக்தி பிறக்க இருக்கு. ஏழில் அமர்ந்து புதன் சுக்கிரனோடு இணைந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதும் சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். எத்தனை சிக்கல்களையும் புத்தி கூர்மையால் விடுவி விடும் ஆற்றலை பெற இருக்கீங்க. தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். கணவன் அல்லது மனைவி மூலம் ஏதோ ஒரு வகையில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல இக்காலகட்டங்களை கணவன் அல்லது மனைவி தரும் எதிர்பாராத பரிசு பொருட்களால் மகிழ்ச்சி அடைய வாய்ப்புகள் இருக்கு என்பது கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. மகர ராசினியர்கள் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இட சூரியன் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை தருவாருங்க. தந்தையோடு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மனதில் கஷ்டம் ஏற்படலாம். தேவையற்ற வாக்குவாதங்களும் ஏற்படுங்க. இது போன்ற நேரங்கள் நீங்கள் சற்று விலகி இருப்பது நல்லது. உடன் இருப்பவர்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம தினங்கள்ல பேச்சில் கவனமாக இருங்க. வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். உடன் இருப்பவர்களிடம் தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும். சனிக்கிழமை மாலை பூஜையில் நல்லெண்ணெய் அகல் விளக்கு ஒன்று ஏற்றிவாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.